Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தேசிய தௌஹீத் கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளரும் தலைவருமாகிய pj அவர்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரை விஜய் அவர்களுடைய கட்சி உருவானதுக்கு அப்புறம் ஒரு விவாதம் வந்து உருவானது. இனிமே நான் தான் உண்மையான திராவிட கட்சி, நான் தான் பெரியாரினுடைய பேரன், நான் அம்பேத்கர், அண்ணா, எம்ஜிஆர் எல்லாமே நான் அவங்களுடைய வாரிசு தான், நான் அவங்களுடைய கொள்கைகளை நிறைவேற்ற தான் எங்களுடைய கட்சி உருவாயிருக்குன்னு விஜய் சொல்றார்.
ம். ம்.
எப்பனா அப்பப்போ வரும்போது சொல்லுவார், அவர் அடிக்கடிலாம் பேச மாட்டார், எப்பயாவது ஒருக்கா அந்த மீட்டிங் நடத்தும் போது வந்து பேசிட்டு போறார்.
ம்.
அப்ப இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை இவர் குறிவைக்கிறாங்கிற விமர்சனம் வந்தது.
ம்.
நீங்க கூட அதிக வீடியோக்கள் போட்டீங்க, முஸ்லீம்களே எச்சரிக்கையா இருங்க.
ம்.
அப்ப அவர் சொல்றது, வக்புக்காண்டி நாங்க குரல் கொடுத்தோம், பாஜகவுடன் கள்ள கூட்டணி திமுக வச்சிருக்கு, ஆனா நாங்க தான் முஸ்லீம்களுக்கு ஒரு பிரச்சனைனா பாதுகாப்போம் அப்படிங்கிற மாதிரி, கிறிஸ்தவர்களே எங்களை நம்புங்கள், முஸ்லீம்களே எங்களை நம்புங்கள், தயவு செய்து திமுக கூட்டணிக்கு ஓட்டு போட்டுறாதீங்க, கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் திமுகவுக்கு, விடுதலை சிறுத்தைகளுக்கு நாங்க தான் உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு வேலையை விஜய் செய்யறாரு அப்படிங்கிற விமர்சனம் வருது.
ம். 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 ம்.
பொதுவா விஜய் வந்து கரெக்டா முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டை பிரிச்சு விட்டு bjp யை வெற்றி பெற வைக்கிறதுக்கு உதவி செய்யறாரோங்கிற விமர்சனத்தையும் பெரியாரிஸ்டுகள், பல இஸ்லாமிய அமைப்பு ஆதரவாளர்கள் வச்சுட்டு வராங்க.
ம். ம்.
இப்ப இது ஒரு இஸ்லாமிய thiruparankundram பழைய பிரச்சனை வந்தப்பையும் விஜய் எந்த கருத்தும் சொல்லலை, அந்த தற்கால ஆடு வெட்டுறப்பையும் அவர் எந்த கருத்தும் சொல்லலை.
ம்.
இப்ப இந்த தீப பிரச்சனை இவ்வளவு கொழுந்து விட்டு எரியும் போதும் விஜய்க்கு எந்த கருத்துமே சொல்லலை.
ம்.
அவருக்கு ஃபர்ஸ்ட் இந்த விஷயம் போய் தெரியுமா, இந்த விஷயம் போய் சேர்ந்திருக்கானே தெரியல, விஜய்க்கு இதை யாரும் சொன்னாங்களான்னு கூட எனக்கு தெரியல, யாருமே இது குறித்து கருத்து சொல்லலை.
ம்.
திமுக முஸ்லிம்களின் எதிரி, விஜய் தான் முஸ்லிம்களின் நண்பன் என்று ஒரு பிரச்சாரம் செய்யப்படுகிறது, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம். அதாவதுங்க, நீங்க கேட்டதுலே தான் பதில் இருக்கு. ஏன்னாட்டா இவர் வந்து இந்து முஸ்லீம் என்கிற மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது வாயை மூடிக்கிடுவார். அதாவது சும்மா முஸ்லீமுக்கு குரல் கொடுப்பாரே தவிர இந்து முஸ்லீம்னு வருது. அப்போ இதில் வந்து நம்ம நியாயம் முஸ்லீம் பக்கம் இருந்தாலும் அதை குரல் கொடுத்தோம் என்று சொன்னால் இந்துக்கள் ஓட்டு கிடைக்காது அப்படின்னு நினைத்து கொண்டு என்ன செய்வார்னு கேட்டால் அவர் சைலண்ட் மோடுக்கு போயிடுவார். முந்தி அந்த thiruparankundramத்தில் வந்து பலியிடுறாங்க, ஆட்டை பலியிடுறாங்க, மாட்டை பலியிடுறாங்கன்னு பிரச்சனை வரும் பொழுது அவர் மௌனம் தான் காத்தார். அது நம்ம என்ன, அது வந்து தொன்று தொட்டு நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த மலைங்கிறது பிரம்மாண்டமான ஒரு ஏரியா, அதில் ஒரு பகுதியில் ஓரத்தில் தர்கா இருக்குது. அங்கே போய் அறுக்கிறதுனால ஒட்டுமொத்த மலையின் புனிதம் பாதிக்கப்படாது. கோயிலுக்குன்னு உள்ள ஒரு எல்லை இருக்குது, ஒரு ஏரியா இருக்குது, அதுக்குன்னு ஒரு இறையாண்மை இருக்குது. அதுக்குள்ளே போய் ஏதாவது செஞ்சால் தான் அது கேள்வி கேட்கணும். இவங்களுக்குன்னு ஒரு அதை வந்து ஒரு பெரிய மலைங்கிறது ஒரு ஆளுக்கு ஒரு மதத்துக்கு சொந்தமாக இருக்காது. இவங்க இதை தர்கான்னு நினச்சிட்டு இருக்காங்களோ அது அவங்களுக்கு சொந்தம், இது இவங்களுக்கு சொந்தம்ன்ற ஒரு விஷயம் இருக்கும் பொழுது அந்த தர்காவில் வந்து அவங்க நம்பிக்கைப்படி ஆட்டை பலியிடட்டும், மாட்டையை பலியிடட்டும், பலியிட்டு அதில் உங்களுக்கு என்ன, அவங்க இடத்துல என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு நியாயத்தையாவது பேசணுமா இல்லையா? அதை பற்றி விஜய் பேசினாரா? அதை பற்றி பேசவே இல்லை. மௌனம் காக்கிறார். மௌனம் காத்தா என்ன அர்த்தம்? அப்போ வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி உங்களுக்கு ஆதரவாக இருப்பாருங்கிற அந்த நம்பிக்கை வந்து பொய். இன்னைக்கு பேசியிருக்கணுமா இல்லையா? தேவையற்ற பிரச்சனை உண்டாக்குகிறார்கள், இதுவரைக்கும் நடந்தபடி நடக்கட்டும், ஸ்டேட்டஸ் கோ தான். ஸ்டேட்டஸ் கோ தான் எப்பவுமே எல்லா நாடுகளும் எல்லா கடைப்பிடிக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டால், பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னால் இதுக்கு முந்தி என்னவா இருந்துச்சு அப்படி இருக்கட்டும், அதுதான் தீர்ப்பளிப்பாங்க.
ம். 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 ம்.
ஸ்டேட்டஸ் இதுல எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை தீர ஆலோசித்து முடிவெடுக்கிற வரைக்கும் பழைய நிலை நீடிக்கட்டும் என்பது தானே ஒரு சட்டத்தினுடைய ஒரு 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 நீதி.
ம்.
ஒரு பிரச்சனையை வந்து ஆர்டிஓ விசாரணை போட்டுறாங்கன்னு வைங்க, அந்த ஆர்டிஓ விசாரணை போடும்போது ஆர்டிஓ என்ன செய்வார்? எனக்கு சொந்தம் உனக்கு சொந்தம்னு போனீங்கன்னு சொன்னால் அந்த நேற்று யார்கிட்ட இருந்துச்சு அவன்கிட்ட இருக்கட்டுன்றுவார் தீர்ப்பளிக்கிற வரைக்கும். ஸ்டேட்டஸ் கோன்னு தான் தீர்ப்பளிப்பாங்க. அப்போ அந்த ஸ்டேட்டஸ் கோவில் உள்ள விஷயத்தையாவது பேசினாரா இவர்? அது யாருக்குரியதுங்கிற ரெண்டாவது வச்சுக்கிருவோம். அது முஸ்லீம்கள்ட்ட இருக்கிறது, முஸ்லீம்கள் நீண்ட காலமாக இருக்கிறார்கள், இதுதான் ஸ்டேட்டஸ் கோ. நீண்ட பல காலங்களாக உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு மேலே தான் அந்த தீபம் ஏற்றுறார்கள், அதான் ஸ்டேட்டஸ் கோ. அதன்படி தான் இருக்க வேண்டும். அதை மாற்றுவதாக இருந்தால் நன்கு விசாரித்து ஒழுங்கு ஆவணங்களை வைத்து ஆதாரங்களை வைத்து அந்த இடம் யாருக்கு உரியது என்பதை தீர்வு செஞ்சு விட்டு பேசுங்கன்னு சொல்லணுமா இல்லையா? அந்த இடம் வந்து எங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்லிட்டா, நான் தர்காவும் உனக்கு சொந்தம்னு நீ ஆவணத்தை கொண்டு நிரூபிச்சீங்கன்னா கூட எங்களுக்கு தேவையை ஒதுங்கிடுவோம், முஸ்லீம்கள் ஒதுங்கிடுவாங்க. பாபர் மசூதி மாதிரி செஞ்சதே நாங்கள் எதிர்த்து கேட்கல. பாபர் மசூதி எங்கள் நம்பிக்கை அடிப்படையில் எங்களுக்கு சொந்தம் இல்லைன்னு சொன்னீங்க. அப்படி சொல்றது கூட நாங்கள் நினைஞ்சோம், இந்த நாட்டில் அவ்வளோதான் நீதி, இதுக்கு மேலே நம்ம எதிர்பார்க்க இயலாது, எல்லாருக்குள்ளேயும் அந்த காவியை புகுத்தி தான் உள்ள அனுப்புறாங்கன்னு விளங்கி கொண்டு மௌனம் காத்தமா இல்லையா? அப்படி ஒரு சமுதாயமாக இருக்கும் பொழுது ஒரேடிய குட்ட குட்டு நசுக்கிறாங்களே.
அந்த அந்த தீர்ப்பளித்த நீதிபதிகள் 5 பேருக்குமே தொடர்ச்சியாக அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் பதவிகள் வழங்கப்பட்டது. அந்த நீதிபதிகள் எல்லாருக்குமே.
ஆமா, ஒருத்தருக்கு கவர்னர் பதவி, ஒருத்தருக்கு எம்பி பதவி அப்படின்னு ஆள் ஆளுக்கு பதவிகள் கொடுக்கப்பட்டுட்டே இருக்குது.
அதில் ஒரு முஸ்லீமும் இருந்தார். அப்துல் நசீர்னு ஒரு முஸ்லீம் நீதிபதியும் இருந்தார் அதுல.
ஆமா, ஒரு முஸ்லீம் இருந்தாரு.
அவருக்கும் பதவி வழங்கப்பட்டது.
ஆமா.
ஆமா.
அப்படி இருக்குது. அதனால விஜய் வந்து இந்த மாதிரி பிரச்சனை வரமாட்டாருங்க. நமக்கு பிரச்சனை ஒரு இந்து முஸ்லீம் கலவரம் வருதுன்னு வைங்க, அந்த கலவரத்துல முஸ்லீம் மேல தப்புன்னா முஸ்லீம் மேல தப்புன்னு அவர் சொல்லணும், இந்து மேல தப்புன்னா இந்து மேல தப்புன்னு சொல்லணும்.
ம். ம்.
சைலண்ட் ஆகட்டக்கூடாது. சைலண்டாக இருந்தால் என்ன ஆகுதுன்னு கேட்டால் அந்த பெரும்பான்மை மக்களுடைய ஒரு எதிர்ப்பு வந்துருங்கிறதுக்கு பயப்படுறாருங்கிறது அர்த்தம். அப்படி பயப்படக்கூடியவர் உங்களை காப்பாற்றுவார்?
ம்.
ஒரு கருத்து சொல்வதற்கு அஞ்சக்கூடியவர் வந்து நாளைக்கு ஆட்சியில் இருந்தால் அது எப்படி இந்த மாதிரி தானே ஒரு நடவடிக்கையும் இருக்கும். இதுக்கு ஒரு கருத்து சொல்லாதவராக இருந்தாருன்னா அவர் இப்போ முதலமைச்சராக இருந்தால் என்ன நடவடிக்கை எடுத்திருப்பாரு? சாமிநாதன் ஐயா அழகான தீர்ப்பளித்திருந்தாரு, எடுத்திருப்பாரு. அதானே செய்வார்.
ம்.
இன்னைக்கு மௌனமாக இருக்கிற மாதிரி அப்போ மௌனமா அதை நம்புறேன்.
அதான், அதான், அதான்.
எப்படி நம்புறாங்கன்னு தெரியல. முஸ்லீம்கள் வந்து அவர் வந்து நமக்கு பாதுகாப்பாக இருப்பார் நம்புறது ஆச்சரியமாக தான் இருக்குது. அவர் நம்பிக்கைக்குரியவராக இருந்தது கிடையாது.
ம். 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 ஆனா அவர் வந்து இஸ்லாமியர்களுக்கு என்னைய நம்புங்க, திமுகவை நம்பாதீங்க, கம்யூனிஸ்டை நம்பாதீங்க, இந்தியா கூட்டணியை நம்பாதீங்கன்னு தொடர்ச்சியா அவங்க கட்சியினர் வந்து பேசுறவங்க சொல்றாங்க.
இதுக்கு வாய் திறக்கட்டுமே, இது மாதிரி நடக்கிற பிரச்சனையில வாய் திறந்து காட்டி நிரூபிக்கட்டும்.
ஆ.
அவரு சும்மா நம்பாதீங்கன்னு அறிக்கையா சொல்றதை விட்டுட்டு பிரச்சனைகள் இஷ்யூ வரும்போது என்ன செய்யணும், அதுல நான் இப்படித்தான் இருப்பேன்னு காட்ட வேண்டிய நேரத்தில் காட்டணும்ல, அப்பதான் நம்புவாங்க.
ம். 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 ம்.
இது காட்ட வேண்டிய நேரம் தானே. இதுக்கு வாய் திறக்காம இருந்தா எப்படி நம்புறது?
ஒரு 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 2, 3 நாள் கழிச்சு அறிக்கை விடுவாரா? அப்ப நம்புவீங்களா? ஒரு 2, 3, 4 நாள் கழிச்சு லைட்டா அறிக்கை விட்டா நம்புவீங்களா?
அப்படி ஆமா, தாமதமான ஒரு நீதி வந்து அநீதி தானே அது.
ஆமா, ஆமா, ஆமா.
செய்ய வேண்டிய நேரத்தில் நீதி கிடைக்கணுமே தவிர, தாமதமாக அது அநீதி தான்.
இல்ல, அவர் எப்பவுமே லேட்டா தானே பண்ணுவார் எதையும். ம்.
சூட்டோட சூடா சொன்னா தான் அதுக்கு வந்து வேல்யூ இருக்கு. அதுக்கு ஒரு மரியாதை இருக்கு, மதிப்பு இருக்குது.
ம்.
ஆறி போன பிறகு என்ன வேணாலும் சொல்லலாம். 10 வருஷம் கழிச்சு அன்றைக்கு ஏத்தி தப்புன்னு சொன்னா எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாது.
ம். ம்.
அதனால இப்ப பாபர் மசூதி அடிச்ச தீர்ப்பு தவறுன்னு இப்ப சொன்னாருன்னு வைங்க, அதாவது பாதிப்பு ஏற்படுத்துமா?
இல்ல. <laughs> அ, அ.
ஒன்றும் ஏற்படுத்தாது. அந்த அந்த நேரத்தில் சொல்லணும். அந்த சம்பவம் நடக்கும் சூட்டோட சூடா சொல்லணும். அதான் ஒரு அரசியல்வாதி செய்ய வேண்டிய விஷயம்.
ம். இல்ல, இந்த கரூர் சம்பவத்துக்கே அவர் லேட்டா தான் வீடியோ போட்டாரு. ஏன்னா அவர் தொடர்புடைய ஒரு கூட்டம்.
ஆமா. கரூர் சம்பவத்துக்கு ரொம்ப ரொம்ப லேட்டா இருக்கும்.
அதுலயே ஆமா. அதுல இவர பார்க்க வந்து இறந்து போயிட்டாங்க, உயிரிழந்துட்டாங்க. அவர்களையே பார்க்காம ஓடி போய் பனையூர்ல படுத்துக்கிட்டாரு.
ம்.
அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ரொம்ப அசால்ட்டா வீடியோ போடுறாரு.
ம்.
அவர்களையே இன்னும் அந்த இடத்துக்கு போய் பார்க்கல.
ஆமாங்க.
அந்த வீட்டுக்கு போய் தலைவர்கள் பார்ப்பது என்பது அரசியல் மரபு தமிழ்நாட்டை பொறுத்தவரையும்.
அத கூட செய்யலையே அவரு.
பாதிக்கப்பட்டவர்களை போய் அவர் அதை கூட இன்னும் செய்யல.
ம்.
அதனால thiruparankundram பிரச்சனைக்கு இன்னும் ஒரு எலெக்ஷனை ஒட்டி எதுவும் அறிக்கை விடுவாரோ, எலெக்ஷன் நெருங்கும் போது ஏதாவது இதில் முஸ்லீம்களுக்கு நான் உறுதுணைய அந்த மாதிரி விடுவாரா என்னன்னு தெரியல.
என்ன என்ன செய்யறாருன்னு தெரியல. ம். ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா பல இஸ்லாமிய இளைஞர்கள் வந்து இவர் தான் மாற்று, புதுசா ஒருத்தர் விஜய் வந்திருக்காரு, இது பழைய கட்சிகள் திமுக அதிமுகலாம் புதுசா ஒருத்தர் வர்றாரே அவர் ஏதாவது செய்வாரு அப்படின்னு நம்புறாங்களே, இவர் புதுசா வந்திருக்காரு, ஊழல் அற்றவர் இவர், ஊழல்னா என்னன்னே தெரியாதவர் இவர்.
ம். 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 இல்ல, அதான் நடந்துரும். ஆரம்பத்துல ரசிகர்கள் பின்னாடி போவாங்க. இது மாரியான சம்பவங்கள பார்த்து பார்த்து என்ன செஞ்சுருவாங்கன்னா விலகிருவாங்க.
ம், ம்.
ஒரு தூக்கத்துல போற மாரி இப்ப கன்டின்யூவா இருக்க மாட்டாங்க.
ம், ம்.
நெறைய முஸ்லீம்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்பலாம் புரிஞ்சுக்கிட்டு வர்றாங்க. இவர் நினைக்கிற மாரி அப்படி நிரந்தரமா ஏமாந்துட்டு இருக்க மாட்டாங்க.
ம், ம்.
ஒவ்வொரு சம்பவத்தின் போதும் கொஞ்சம் கொஞ்சம் பேர் சிந்திப்பாங்க.
ம், ம்.
ஒவ்வொரு தடவை இவர் இதுக்கு மௌனமா இருக்கிற ஒரு 10% பேர் சிந்திப்பான். அடுத்து ஒரு சம்பவம் இன்னொரு 10 பேர் சிந்திப்பான்.
ம், ம்.
அதனால நிரந்தரமா வந்து 2026 வரைக்கும் இவர் நம்பிக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது.
ம், ம். ம்.
அது மாறும்.
ம், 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 ம். அது மாறிடுங்கிறீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா தொடக்கத்துல நம்ம கூட பேசணும், அவர் இந்த வக்பு மசோதாக்காக நாங்க தான் வழக்கு போட்டோம், நாங்க தான் பண்ணோம் அப்படின்னாரு.
மாறும்.
அப்புறம் தொழுதாரு, இதுன்னு நினைக்கிறேன், அண்ணா சாலையா இங்க மவுண்ட் ரோட்லயா ஏதோ ஒரு பெரிய பள்ளி
ம். இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி. நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி.
அதுல வந்து இதுவரையும் எந்த அரசியல் தலைவரும் கலைஞரோ ஜெயலலிதாவோ வைகோவோ தொழுதது கிடையாது.
ம். ம்.
தொப்பி வச்சுக்குவாங்க, நோம்பு கஞ்சி குடிப்பாங்க, நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம் அப்படின்னு பாரதிய ஜனதா விமர்சனம் பண்ணி அந்த இடத்துல ஒரு அரசியல உரையாடல் நிகழ்த்திட்டு கட்டி பிடிச்சிட்டு வந்துருவாங்க.
ஆமா. ம். ம்.
ஆனா இவர் தொழுதாரு அந்த முழங்காலு.
சரி, இந்த விஷயத்துல நீங்க யாருடைய செயல் சரிங்கிறீங்க? நோன்பு கஞ்சி குடிக்கிறது அது வணக்கம் கிடையாது.
ம்.
யார் வேணாலும் குடிக்கலாம். அவங்க நம்பி எல்லாரும் குடிக்கிறாங்க.
யார் வேணாலும் குடிக்கலாம். ஆமா, ஆமா.
அது பிரச்சனை இல்ல. தொழுகைங்கிறது ஒரு வணக்கம். தொழுகைங்கிறது ஒரு வணக்கம்.
அது நம்பிக்கையோட பண்ணணும்.
அந்த வணக்கம் செய்யற முறைகள்லாம் தெரிஞ்சவ தான் செய்யணும். அவங்களும் நமக்கு தெரியாது, நமக்கு ஏன் செய்யணும்னு மற்ற அரசியல் கட்சிகள் அது செய்யல.
ம்.
இவர் ஏன் நடிக்கிறாரு?
செய்யல.
இவர் ஏன் தொழுவ அதை நடிக்கிறான்னு விளங்கலையா?
ம், ம்.
அதுல தொழுது காட்டுறேன்னா நீ எப்படி தொழுவ? தொழுவுறதுல என்ன ஓதணும்னு உனக்கு தெரியுமா? ஒரு குனிஞ்சிட்டு என்ன ஓதணும், நிமிர்ந்து என்ன ஒண்ணுமே தெரியும்.
ம். ம்.
சும்மா கை கட்டி நின்றா தொழுகையா? அப்ப இது வந்து நடிக்கிறார்.
ம், ம்.
சினிமாவில் நடிக்கிற மாதிரி வாழ்க்கையில் நடிக்கிறார். மற்றவர்கள் வந்து நோன்பு கஞ்சி குடிக்கிறது நடிப்பா இருந்தாலும் நோன்பு கஞ்சி குடித்தல் என்பது வணக்கம் கிடையாது.
ம். ம்.
யாரும் குடிக்கலாமே நோன்பு கஞ்சி குடிக்கிறது, அது ஒரு உணவு தானே.
ஆமா, ஆமா. அது ஒண்ணும் இறை செயல் கிடையாது. இறை வழிபாட்டு முறை கிடையாது.
அது ஒரு உணவுங்கிற முறையில் அதை குடிக்கலாம், இது செய்ய முடியாது.
உணவு தான். யாரு அத எல்லாரும் பள்ளிவாசல் இல்ல, பள்ளிவாசல் டயத்துல 5 மணி ஆனா எல்லாருமே ஒரு தூக்குச்சட்டியை போய் வாங்குவாங்க.
ம். ம்.
எனக்கு தெரிஞ்சு மதுரை, சென்னை, இங்க பார்த்தா சென்னையிலயுமே கோடம்பாக்கம் பள்ளிவாசல்ல எல்லா மதத்துக்காரன் அது குழந்தைங்க போய் வடைய வாங்கிட்டு நோம்பு கஞ்சிக்கு வடையை தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு போய் ரெகுலரா கொடுப்பாங்க.
எல்லா மதத்துக்காரும் வாங்குவாங்க. அது நோன்பு கஞ்சி வாங்கிட்டு போவாங்க. ஆமா. ஆமா.
பள்ளிவாசல்லையுமே அதை ஆர்வத்தோட ஊட்டி விடுவாங்க. ஒரு பெரிய இது மக்குல எந்த பாத்திரம் கொண்டு வராங்களோ உங்களுக்கு கொடுப்பாங்க.
ம்.
உடனே இப்ப அவங்களாம் முஸ்லீம்னு அர்த்தமா இல்ல இறை நம்பிக்கையாளர் அர்த்தம் கிடையாதுல்ல.
ம். ஆமா, ஆமா, கண்டிப்பா.
ஆனா இவர் தொழுதெல்லாம் காமிச்சாரு.
அதனால அந்த தொழுதுல தான் சந்தேகம் கூடுதுங்க. அவர் தொழுதார்ல, அதுல தான் சந்தேகம் கூடுது.
ஆ, ஆ.
இவர் ரொம்ப நடிக்கிறாரு, தனக்கு நம்பிக்கை இல்லாத ஒன்றை நம்பிக்கை இருப்பது போல காட்டுறது நடிப்பு தானே அது.
ஆ, ஆ, ஆ. ம், ம். ம், ம்.
அவருக்கு நம்பிக்கை இல்லை, தொழுகை இதில் இஸ்லாமத்தில் அவருக்கு நம்பிக்கை இல்லை. நமக்கு அவங்கவுங்க நம்பிக்கையில் அவங்க இருந்துட்டு போவாங்க. நீ ஏன் இருக்கிற மாதிரி பொய்யா காட்டுறீங்க?
ம். ம், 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 ம். அப்ப விஜய் போன்றவர்களுடைய திட்டம் என்ன? இந்த மாதிரி முக்கியமான பிரச்சனையின் போது எந்த வாயும் திறக்காம அவ்வப்போது ரோடு ஷோக்கு வரேன், அங்க வரேன், இங்க வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டு திமுக ஆ.
அவர் பாட்டுக்கு தூங்கிட்டு இருப்பாங்க. அவர் பாட்டு தூங்கிட்டு இருப்பாரு.
ஆ.
சீட்டு எழுதி கொடுத்து ஏதாவது பேசுங்கன்னு பேப்பரை கொடுத்தாங்கன்னா எந்திரிச்சு வாசிப்பாரு. ஒரு நாட்டில் என்ன நடக்குன்னு அது தெரியாதுங்க.
ஆ.
நீங்க நினைக்கிறபடி இல்லை.
ஆ, ஆ, ஆ.
அந்த அவருக்கு நாட்டில் நடக்கிற எதுவுமே அவருக்கு சுயமாக தேடி அறிந்து பத்திரிகையை படித்து அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த அவருக்குன்னு வச்சுக்கிற ஆட்கள் ஒன்று எழுதி கொண்டே கொடுப்பாங்க. எப்படி ஒன்று ஏதோ நடந்திருக்கு, இந்த பேப்பரை வாசிச்சு விடுங்க அப்படின்னு அதை வாசிப்பார்.
ம். <laughs> ஆ, ஆ, ஆ.
அந்த அந்த இதை கூட பாருங்களேன். அந்த இதில் ஒரு கூட்டம் நடத்தினார் கல்யாண மண்டபத்தில் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி. அதில் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், ஒவ்வொருவருக்கும் இரு சக்கர வாகனம் வேண்டும், வீடு வேண்டும், தருவேன்னு சொல்லலை, வீடு வேண்டுமா, ஒவ்வொரு வீட்டு வாசல்லையே இரு சக்கர வாகனம் நிற்க வேண்டும், ஒரு வீடு வேண்டும், ஒரு கார் வேண்டும்.
ம். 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 வேண்டும். ஆ. ஆ.
இப்படி அவர் அரசியல்வாதி பேசுவாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த மாதிரி தருவோம் போவோம்னு சொல்றோமே தவிர வேண்டும் வேண்டும்னு சொல்லிட்டு இந்த டைலாக்ல ஏமாத்துறாரு. இப்படியான ஒரு அப்படி எதுவுமே ஏற்கத்தக்கதா இல்லை, அவ்வளவும் நடிப்பா இருக்கு.
ம், ம், ம். அப்ப இவரு தன்னை வந்து ஒரு பக்கா மாஸ் கட்சி அப்படின்னு ஒரு அறிக்கை விடுறாரு. தன்னுடைய கட்சியை பத்தி பக்கா மாஸ் கட்சி அப்படிங்கிறாரு. ஆனா எல்லா முக்கியமான செயல்பாடுகளுக்கும் தூங்கிக்கிட்டு மட்டும் தான் இருக்காரு.
அப்படின்னு.
தூங்கு மூஞ்சி கட்சியா தான் இருக்கு அவரு.
ஆமா ஆமா ஆமா.
ம். இப்ப விஜய்
இப்ப ஊழல் ஒழிப்புன்னு செங்கோட்டையனை சேர்த்துக்கிட்டாரு.
ஆமா.
செங்கோட்டையன் ஊழலுக்கு தண்டிக்கப்பட்டவர். அவரை வந்து ஊழல் ஒழிக்கிறவர் சேர்க்கிறாரு.
ஆமா, ஆமா. அவர் இந்த 91, 96 ஜெயலலிதா அமைச்சரவையில போக்குவரத்து துறையா இருந்தப்போ அந்த ஊழல் வந்தது. அந்த பஸ்ஸு இதுல ஏதோ ஒரு வழக்கு இருந்தது. அவர் மீது வாச்சாத்தி பழங்குடியினர் மீது நடந்த கொடூரத்திற்கு இவர் வனத்துறை அமைச்சரா இருந்தாருங்கிற விமர்சனம் இருக்கு.
ஆமா ஆமா. அவர்கள்
இந்த
நிறைய நிறைய அவர் மேல ரிமார்க் இருக்கு. இவர் வந்து சுத்தமான ஆட்சி தர்றேங்கிறவர் வந்து அதிமுகவுல முக்கியமான பொறுப்பு வைத்தவங்களை சேர்க்கலாமா?
ஆமா. ம்.
அதுல என்ன இருக்கு? எனக்கு எல்லாரும் மாதிரி தானே கொண்டு வந்துட்டாரா இல்லையா?
ம், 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 ம். இல்ல, இப்ப இவர் வந்து இன்னும் அதிமுக செங்கோட்டையனை வச்சு அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்பிக்கள் பலரை இழுப்பது தான் இந்த திட்டம்ங்கிறாங்களே அவங்க.
அதாவதுங்க, அதிமுக பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நபருக்கும் தனி செல்வாக்கு கிடையாது, எடப்பாடி உள்பட.
ம், ம், ம்.
யாரு கையில கட்சியும் சின்னமும் இருக்குதோ அதுக்கான இதில் இருப்பாங்க.
ம், ம்.
எடப்பாடியோட இருக்கிறான்னு கேட்டால் அவர் நினைச்ச ஆளுக்கு தான் ரெட்டை இலை கிடைக்கும், அவர் நினைச்ச ஆளுக்கு தான் அந்த கட்சி பேரை பயன்படுத்த முடியுங்கிற அந்த பொசிஷன் அவர்கிட்ட இருக்கிறதுனால தான் எடப்பாடிக்கு மதிப்பு.
ம், ம்.
இப்போ செங்கோட்டையன் இருக்கார்ல, அவரை கட்சியிலேருந்து எடப்பாடி தூக்கி போட்டாரா இல்லையா? தூக்கி போடும்போது ஏதாவது புரட்சி வந்துச்சா? அதிமுக கொந்தளிச்சாங்களா? அவருடைய தொகுதியிலேயாவது பெரிய மக்கள்லாம் திரண்டு வந்து அதுக்கு எதிர்வினை ஏதாவது ஆட்டினாங்களா? ஒன்றுமே இல்லை. அது அவ்வளோதான். ஒவ்வொருத்தரும் ஜீரோ தான். ஜெயலலிதா வச்சிருந்தது எல்லாமே ஜீரோவில் தான் வச்சுருந்தாங்க. அந்த கட்சிக்கு அந்த பேருக்கு மட்டும்தான் அந்த மக்கள் இருக்கிறாங்க.
ம்.
இப்போ வந்து அவர் விஜய்கிட்ட சேர்ந்துட்டு போன பேர் பாருங்க, நிறைய ஆட்கள் நின்று அவர் வரவே இருக்கிறாங்க, எல்லாம் விஜயுடைய ஆட்கள்.
ம்.
அப்போ அதிமுக காரன் என்ன செய்யல, அவர் சப்போர்ட்டே பண்ணலை.
ம்.
எத்தனை நாள் அதிமுகவில் இழுத்தாலும் சரி அந்த நபரைத்தான் இழுக்க முடியுமே தவிர அதிமுக ஆட்களை இழுக்க முடியாது. ஏன்னா அந்த நபர்களுக்கு பின்னாடி ஆட்கள் கிடையாது.
ம், ம்.
செங்கோட்டையனுக்கு பின்னாடியும் சரி, எந்த ஒரு ஆளுக்கு பின்னா ஓபிஎஸ்க்கு பின்னாடியும் சரி, அவங்களுக்கு பின்னாடிலாம் எந்த ஒரு நபருமே போக மாட்டாங்க. சில ஆதாயம் அடைந்த 4-5 பேர் போவாங்களே தவிர வெகுஜன மக்கள்கிட்ட ஆதரவு இவங்க யாருக்குமே கிடையாது. அதனால அவங்க போனால் தனி நபராக தான் போறாரு.
ம், ம்.
அதிமுகவுடைய ஓட்டெல்லாம் அதுலேருந்து இழுத்துட்டு வந்துடலாம் நினைக்கிறாரு. செங்கோட்டையனுக்கு என்ன அதிமுகவுடைய ஆதரவு இருக்கு?
ம்.
ஒண்ணுமே கிடையாது. அவரை தூக்கி அடிப்படை உறுப்பினர் நீக்குறாங்க, அதுக்கு கொந்தளிக்கலையேங்க.
ம், ம். ம், ம்.
அதுக்கு வைகோ திமுக நீக்கணுக்கு எத்தனை தீ குளிச்சானே வைகோவை.
ஆமா, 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 ஆமா.
ஒரு அப்படியான ஒரு பிடிமான உள்ளவன் இருந்தா என்ன செஞ்சிருப்பான்? ஒரு புரட்சி ஏதாவது ஒன்று நடத்திருப்பான்ல, ஒரு மறியலாவது பண்ணியிருப்பானா இல்லை ஏதாவது நடந்துச்சா செங்கோட்டையனுக்காக வேண்டி? எந்த அதிமுக தலைவர்களுக்குமே எத்தனை பேர் இவர் சேர்த்தாலும் சரிதான், அந்த நபரைத்தான் சேர்க்க முடியுமே தவிர அந்த நபருக்கு முன்னாடி ஒரு 1000 அதிமுக காரன் போக மாட்டான். ஏன்னா அவர்களுக்கு பின்னாடி யாருமே இல்லை.
ஆமா, ஆமா.
அதான் யதார்த்தம்.
ம், ம். ஸோ இன்னைக்கு சிறுபான்மை மக்கள், தலித் மக்கள் இந்த இந்துத்துவ அஜெண்டாவில் பாதிக்கப்படும் போது, மதவாத பாசிச கொடூரமான சட்டங்களால் பாதிக்கப்படும் போது, தமிழர்கள், மாநில சுயாட்சி, இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இந்த பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள், இவர்களின் உரிமைக்காக குரல் கொடுக்கிற தலைவர்களாக இன்னைக்கு திமுக, காங்கிரஸ், ராகுல் காந்தி, ஸ்டாலின் இவங்க தான் பாஜக மோடியை எதிர்த்து இன்னைக்கு நிக்கிறாங்க அப்படிங்கிறது மீண்டும் மீண்டும் உறுதியாகுது.
ம்.
thiruparankundram சம்பவமா இருந்தாலும், எல்லா வக்பு விஷயமா இருந்தாலும், வழக்கு போடுவதா இருந்தாலும், நம்ம பிசி ரிசர்வேஷன் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு மோடி பறிக்கும் போது, ஏன் வாக்குகளை திருடும் போது, ஓட்சோரி எல்லாத்துக்கும் ராகுல் காந்தி தான் இந்த முகத்துக்கு வர்றாரு.
உறுதி, உறுதி, உறுதி. ஆமா, ஆமா. ம். ம். ம்.
ராகுல் காந்தி, சிஎம் பார்த்தா ஸ்டாலின், தமிழ்நாட்டில் முதலமைச்சர், இவங்க தான் நிக்கிறாங்க.
ம். ம், ம்.
அப்ப இந்த நடிகர் கட்சி எல்லாமே அவங்க சொல்ற மாதிரி பக்கா மாஸ், அந்த இதுதான் பஞ்ச் டயலாக் தான், அதோட வேற ஒன்றும் இல்லை.
அப்ப மத்தவங்க ம். அப்படிதான் இருக்கிறாங்க. ஆமா. ம்.
பார்ப்போம் மக்கள் என்ன மாதிரியான முடிவு எடுக்க போறாங்க. குறிப்பா விஜய் குறி வைக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் யார் பக்கம் இருக்கிறாங்க, அந்த மக்களுக்கு உண்மையில் போராடுகின்ற தலைவராக, இயக்கங்களாக திராவிட இயக்கங்கள் இருக்கா, இல்லை இந்த சினிமா நடிகர் கட்சி இருக்கா என்பதையெல்லாம் மக்கள் சீர்தூக்கி பார்க்கணுங்கிறத நீங்களுமே தொடர்ச்சியாக வலியுறுத்திட்டு வரீங்க.
ஆமா. ம். ம். ம்.
அந்த வகையில் இந்த நேர்காணலுமே அப்படி ஒரு அறிவுறுத்தலை மக்களுக்கு எடுத்து சொன்ன, இஸ்லாமியர்கள் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமாக மக்களுக்கான ஒரு அரசியலை ஏற்படுத்திய ஒரு விழிப்புணர்வு பதிவாக தான் இதையும் நான் பார்க்குறேன். மிக்க நன்றி.